கேரளாவில் அரசியல்வாதியை கட்டிப்பிடித்துள்ள பெண் IAS அதிகாரியின் போட்டோ சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அந்த புகைப்படம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார் பெண் IAS அதிகாரி திவ்யா எஸ் ஐயர். அவரது கணவரும் பாசிட்டிவாக பதிலளித்துள்ளார். கேரளா மாநிலத்தில் பினராய் விஜயன் தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் ராதாகிருஷ்ணன். பழங்குடியினர் குடியிருப்புகளுக்கு காலனி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை தடை செய்ததற்காக பல்வேறு தரப்பினர் அவரை பாராட்டியுள்ளனர். அமைச்சர் ராதாகிருஷ்ணன் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்று MP ஆனார். இந்நிலையில் தனது அமைச்சர் மற்றும் MLA பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கேரளாவின் விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்தின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வருபவர் இளம் IAS அதிகாரி திவ்யா எஸ் ஐயர். இவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். இவரது கணவர் சபரிநாதன் கேரளா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் MLA Thiruvananthapuram sub கலெக்டராக இருந்தபோது அருவிக்கரை தொகுதி காங்கிரஸ் MLAவான சபரிநாதனை காதல் திருமணம் செய்து கொண்டார் திவ்யா. இந்நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சி MP Radhakrishnan அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததன்று IAS அதிகாரி திவ்யா ராதாகிருஷ்ணனை கட்டிப்பிடித்தபடி இருக்கும் புகைப்படத்தை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்தார். அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவியது. இந்த புகைப்படத்தை பகிர்ந்து பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அந்த புகைப்படத்தை பகிர்ந்த IAS அதிகாரி திவ்யா, பத்தனம் திட்டா மாவட்டத்தில் நான் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய போது பழங்குடியின கிராமங்களின் பிரச்சனைகளை ராதாகிருஷ்ணனிடம் எடுத்து கூறிய போது அவரின் அர்ப்பணிப்பு என்னை வியக்க வைத்து ஏழைகளின் துயரத்தை பார்க்கும்போது உடனடியாக புரிந்து கொண்டு செயல்படுகிறார். என்னை போன்றவர்களுக்கு அது தரும் எனர்ஜி கொஞ்ச நஞ்சம் இல்லை என தெரிவித்திருந்தார். குறிப்பிட்ட அந்த புகைப்படம் தீயாக பரவிய நிலையில் நான் கடந்த 20ஆம் தேதி ராதாகிருஷ்ணன் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு சென்றபோது அவரது குடும்பத்தினருடன் சிறிது நேரம் செலவிட்ட போது எடுத்த படம் இது. அப்போது என் கணவர் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர் என தெரிவித்தார். இது குறித்து IAS அதிகாரி திவ்யாவின் கணவர் சபரிநாதன் வெளியிட்டுள்ள பதிவில், ராதாகிருஷ்ணன் அமைச்சராக இருந்தபோது அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சிகளுக்கு பிறகு பத்தனம் திட்டாவில் உள்ள ஆட்சியர் இல்லத்துக்கு சென்று எடுத்த புகைப்படம் வைரலானது. இந்த படம் தற்போதுள்ள ஆண் பெண் சமன்பாட்டின் பின்னணியில் சாதகமாக விவாதிக்கப்படுவதை பற்றி மகிழ்ச்சியே என தெரிவித்துள்ளார். மேலும் புகைப்படத்தை பற்றிய எதிர்மறையான கருத்துக்களை கண்டு கொள்ள தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே சில முறை திவ்யா எஸ் ஐயர் நாடு முழுவதும் பேசு பொருளாகியிருக்கிறார். தனது 3 வயது மகனை தனது கைகளில் வைத்துக்கொண்டு ஒரு நிகழ்வில் IAS அதிகாரியான திவ்யா உரையாற்றிய காணொளி வைரலாக பரவியதோடு சமூக ஊடகங்களில் கலைவான விவாதத்தையும் ஏற்படுத்தியது. மேலும் 8 வயதில் தனது சொந்த தந்தையால் பாலியல் சீண்டலுக்கு உள்ளானதாகவும் வெளியே சொன்னால் சகோதரனை ஏதாவது செய்து விடுவேன் என மிரட்டியதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார் திவ்யா. இந்த விவகாரம் நாடு முழுவதும் அப்போது விவாதங்களை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.